மாற்று ஒரு கை இல்லைன்னா செய்ய முடியாம கண்டிப்பாக செய்யலாம், ஒரு கால் இல்லைன்னா செய்ய முடியாது கண்டிப்பாக செய்யலாம். சிலம்பம்ங்கிறது யார் வேணாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது ஈஸி தான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூது முறைகள் இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலம்பம்ன்ற கலை வந்து எல்லாருக்குமே உண்டான கலை. நம்ம வந்து சிலம்பம் மட்டும் பார்க்கல, சிலம்பம் சொல்லித்தரோம், மல்லர் கம்பம் சொல்லித்தரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்யுத்தம், அது பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம இசை, இசை சார்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களோட ஆதி இசை, பறை இசை, அதுக்கான பாடத்திட்டமா ரெடி பண்ணி நம்ம அதை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும்னு நினைச்சேன், இது வந்து யாராலும் கத்துக்கலாம், உடல் இதுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. சிலம்பம் கத்துக்கலாம், மல்லர் கம்பம் கத்துக்கலாம், எல்லாருமே கத்துக்கலாம். ஆனால் மாற்றுத்திறனாளி யாருனாலும் உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கு இந்த கலையை கத்துக்கணும்னு ஆர்வப்பட்டீங்கன்னா கட்டாயம் எங்க இடத்த தேடி வர யாருக்கா இருந்தாலும் இலவசமா பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம், தயாரா இருக்கும். கண்டிப்பா நாங்கள் இலவசம் பயிற்சி தரோம். அதுக்கான இடமே இருக்கு. சதாசிவபுரத்தில் கலைநிலம்னு சொல்லி ஒரு இந்த மாதிரி ஒரு ஷெட்டே நாங்கள் போட்டு அந்த இடத்துல வந்து இலவசமா பயிற்சி கொடுக்கறதுக்காக நம்ம வச்சிருக்கோம். அங்கே நீங்க எப்ப வேணாலும் வரலாம். அங்க வந்து கரலாக்கட்டை பயிற்சி, உடற்பயிற்சி நாங்கள் சொல்லித்தரோம். நீங்க மாற்றுத்திறனாளி உங்க விருப்பப்பட்டீங்கன்னா கரலாக்கட்டை பயிற்சி நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து சிலம்பம் நீங்க கத்துக்கலாம். உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க கத்துக்கலாம். நிறைய கலைகள் நம்ம சொல்லித்தரோம். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களால எது உங்களால பண்ண முடியும்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கோ அதை நீங்க கண்டிப்பா பண்ணலாம். விருப்பம் இருக்கவங்க யாராலும் தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு.